அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ உன்மத்த பைரவர் வியாழன். பைரவர் ஸ்ரீ உன்மத்த பைரவர். நிறம் பொன்னிறம். கரங்கள் 4. ஆயுதங்கள் கத்தி, உலக்கை, கேடயம், கபாலம். வாகனம் குதிரை. திசை மேற்கு. சக்தி வாராகி. ராசி தனுசு மீனம். வழிபடக்கூடிய நாள் வியாழன். நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், மதியம் 4:30 முதல் இரவு 7 மணி வரையும். வழிபட வேண்டிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறந்தவர்கள். பெயர் எழுத்து கே, கோ, ஹா, ஹி, தி, து, தே, தோ, சே, சோ, தா, தி. தமிழ் மாதம் மார்கழி பங்குனியில் பிறந்தவர்கள். பிறந்த தேதி 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள். குரு திசை புத்தி நடப்பில் உள்ளவர்கள், குரு நீச்சம், வக்ரம், அஸ்தமன தோஷம் உள்ளவர்கள், புத்திர வகையில் பாதிப்பு உள்ளவர்கள், பிராமணர்களால் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த உன்மத்த பைரவரை வழிபட பிரச்சனைகள் தீரும். அமாவாசை, வியாழக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் வழிபடுவது சிறப்பு. வாழ்க்கையில் குரு நிந்தனை, குரு சாபம், குரு துரோகத்திற்கு ஆளானவர்கள், நல்ல குருவை பெற நினைப்பவர்கள் ஸ்ரீ காலபைரவரை குருவாக ஏற்று ஸ்ரீ உன்மத்த பைரவரை வழிபட வாழ்வில் நல்ல வழிமுறையை நாம் பெறலாம். வாஸ்து குற்றம் உள்ளவர்கள், மனைதோஷம் உள்ளவர்கள், மேற்சொன்ன திசையில் வாசற்படி உள்ளவர்கள் இந்த உன்மத்த பைரவரின் படத்தை வீட்டின் வாசற்படியில் மாட்டி வழிபட பிரச்சனைகள் குறையும். நோய் மனபயம், கண்ணோய், பெரியம்மை, காலரா, வயிற்றுப்போக்கு, வலிப்பு நோய்கள், தொற்று நோய், தொண்டைப்புண், டான்சில்ஸ், தூக்கமின்மை, குன்மம், அஜீரணம், நரம்பு வியாதி, ஜுரம், கபரோகம், காதில் வியாதி, நாக்கில் வியாதி, கழுத்தில் வியாதி, பல்வலி, பல் உடைதல், மூளையில் வியாதி, மூச்சு பிடிப்பு, மூச்சு திணறல், ஆஸ்துமா, ஹார்ட் அட்டாக், ஞாபக மறதி, சர்க்கரை வியாதி, மலடு, கர்ப்ப நோய், கிட்னி கோளாறு போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்கள் இந்த உன்மத்த பைரவரை வழிபட்டால் நோய்கள் நீங்கும். தொழில் புரோகிதர், நீதிபதி, வக்கீல், டாக்டர், ஆசிரியர், வட்டிக்கடை, வங்கியில் வேலை, லேபர் ஆபீஸ், சுரங்கத் தொழில், நிதி நிறுவனம், கணக்கர், வேதம் ஓதுதல், பொன் வேலை, நூல் வியாபாரம், பலசரக்கு வியாபாரம், கல்வி புத்தக விற்பனை, மெடிக்கல் ஸ்டோர், பேராசிரியர், தத்துவ ஆராய்ச்சியாளர், நெருப்பு சம்பந்தமான தொழில், அரசாங்கத்தில் உயர் பதவி போன்றவற்றிற்காக முயற்சிப்பவர்கள், இந்த தொழிலில் உள்ளவர்கள் அதில் உள்ள பிரச்சனைகள் தீர இந்த உன்மத்த பைரவரை வழிபட பிரச்சனைகள் தீரும். மூலமந்திரம்: ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவாய நமக. ஓம் வாம் வராகியை நமக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.